வெறுத்த தடுத்த எத்தனையோ பாவமான காரியங்களை செய்து நரகம் செல்வதற்கும் இந்த உறுப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். பொய் சொல்லணுமா? நாவால தான் முடியும். புறம் பேசணுமா? நாவால தான் முடியும். பொய் சத்தியம் செய்யணுமா? நாவால தான் முடியும். பொய் சாட்சி சொல்லணுமா? இந்த நாவால தான் முடியும். திட்டணுமா? பட்ட பேர் வைக்கணுமா? கோல் மூட்டணுமா? இன்னொரு என்ன அபாண்டங்களை சொல்லணுமா என்று எத்தனையோ எத்தனையோ வகையான பாவங்கள் இந்த ஒரு சிறிய உறுப்புகளால தான் நாம் செய்யும். எனவே இந்த உறுப்புகளால் செய்யப்படுகின்ற இந்த பாவமான காரியங்களினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நரகம் செல்வதற்கும் துணையாக இந்த உறுப்பு தான் இருக்கின்றது. எனவே இந்த உறுப்பை நாம் நினைத்த பிரகாரம் பயன்படுத்த முடியாது. பயன்படுத்துவதற்கென்று சில வரம்புகள். வசனத்தை அல்லாஹ் நினைவுபடுத்துகிறான், அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். சிந்திப்பதற்காக, அல்லாஹ்வுடைய அருளை நினைத்து நன்றியுள்ள மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக மனித சமூகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு பார்ப்பதற்கு கண்களை நாங்கள் தரவில்லையா? அழகான முறையிலே பேசுவதற்கான ஆற்றலை தருகின்ற நாவையும் உதட்டையும் உங்களுக்கு தரவில்லையா? சிந்திக்க வேண்டாமா? உணர வேண்டாமா? ஏனைய ஜீவராசியிலிருந்து பிரித்தறிகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றலை அல்லாஹ் ஏற்படுத்துகின்ற வகையிலே நாவையும் இரண்டு உதடுகளையும் உங்களுக்கு தந்திருக்கின்றானே, நீங்கள் உணரவில்லையா? படிப்பினை பெறவில்லையா என்று அல்லாஹ் கேட்குகின்ற தொனியில் அந்த வசனத்தினுடைய போக்கு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உறுப்பை நாம் விரும்பிய பிரகாரம், விரும்பிய விதத்தில், விரும்பிய மாதிரி நாங்கள் பயன்படுத்த முடியாது என்று நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டு பேரை சந்தித்தால் ஒரு அலுவலகத்திலேயோ ஒரு பாடசாலையிலேயோ அல்லது ஒரு தெருவிலேயோ நாங்கள் சந்தித்தால் விளையாட்டாக வேடிக்கையாக நாங்கள் பேசுகின்றோம். அதனுடைய பாரதூரம் விளங்காமல், அதனுடைய தாத்பரியம் விளங்காமல், அதனுடைய விபரீதம் விளங்காமல் ரசித்து நாங்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக ரெண்டு பேரும் நாலு பேரும் சந்தித்து நாங்கள் பேசுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமத்தி மின் ரிதுவானில்லாஹ் லா யுல்கீஹா பாலன் யர்ஃபஉ பிஹா தரஜாத். ஒரு மனிதன் பேசுகின்றான், அந்த பேசுவதனுடைய தாற்பயம் அவன் விளங்குவதில்லை, பகுடியாக விளையாட்டாகத்தான் பேசுகிறான். அவன் பேசுகின்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான வார்த்தையைத்தான் பேசுகிறான். அதனால் நன்மை கிடைக்கும் என்று அவனுடைய எதிர்பார்ப்பு கிடையாது, அல்லாஹ் கூலி தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கிடையாது, நன்மை பட்டோலையின் நன்மை எழுதப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் கிடையாது. முஸ்பாத்திக்கு விளையாட்டுக்கு வேடிக்கையாகத்தான் அவன் பேசுகிறான். ஆனால் அல்லாஹ் விரும்புகின்ற பேச்சாக இருக்கிறது, ரசூல் விரும்புகின்ற பேச்சாக இருக்கிறது, நன்மை தருகின்ற பேச்சாக இருக்கிறது. அதன் மூலம் அல்லாஹ் அவருடைய அந்தஸ்துக்களை உயர்த்தி விடுகிறான்.
மறுதலையாக, وَإِنَّ الْعَبْدَ لَيَتَكَلَّمُ بِالْكَلِمَةِ مِنْ سَخَطِ اللَّهِ لَا يُلْقِي لَهَا بَالًا يَهْوِي بِهَا فِي جَهَنَّمَ. ஒரு மனிதன் அதனுடைய தாத்பரியம் விளங்காமல், விபரீதம் விளங்காமல், விளையாட்டாக, வேடிக்கையாக, கவனிப்பாலற்று ரெண்டு பேரு பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் அவனுடைய பேச்சு அல்லாஹ்வுக்கு பிடிக்காத பேச்சு, அல்லாஹ்வின் ரசூலுக்கு பிடிக்காத பேச்சு. அதன் மூலம் அவன் நரகத்தில் நுழைகின்றான். அவ்வாறான பேச்சின் மூலம் நரகத்தில் போகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள்.